அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஐப்பசி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு, எப்பப்ப பெயர்ச்சி ஆக போகுது அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். சூரிய பகவானானவர் கன்னியிலிருந்து துலாத்துக்கு போறதுக்கு பேர் தான் ஐப்பசி மாத பலன்கள். ஸோ சூரிய பகவான் துலாத்துல இருப்பார். அதே மாதிரி செவ்வாய் பகவான் துலாத்துல இருப்பார். புதன் பகவான் துலாத்துல இருப்பார். ராசிக்கு, அதாவது துலாத்துக்கு ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய கும்ப வீட்டில் ராகு பகவான் இருப்பார். அதே மாதிரி மீன வீட்டில் சனி பகவான் இருக்கார். குருவானவர் ராசிக்கு, அதாவது துலாத்துக்கு ஒன்பதாம் இடமான ராசின்னு சொல்லும்போது துலாம், துலாம் வச்சுதான் மையப்படுத்தி தான் இந்த ஐப்பசி மாச பலன்களே நடக்குது. ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். அதே மாதிரி சுக்கிரனானவர் நீச்சம் பெறுகிறார். எங்க? கன்னியில. இது இப்போதைக்கு இருக்கிற அமைப்பு. இதே கிரகமானது ஐப்பசி மாதம் 1ஆம் தேதியிலேயே குரு பெயர்ச்சியாகி கடகத்துக்கு வரார், உச்ச நிலையில வர்றார். அப்ப அது மாற்றம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் எப்படி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத குரு பெயர்ச்சி அதிசார பெயர்ச்சியில பேசியிருக்கோம், அதை போய் பாருங்க. அதே மாதிரி சுக்கிர பகவானார் ஐப்பசி 16ஆம் தேதி துலாத்துக்கு ஆட்சி பலம் அடைவார். ஐப்பசி 11ஆம் தேதியே செவ்வாய் பகவானானவர் துலாத்துல இருந்து விருச்சகத்துக்கு பயணிக்கிறார். அதே மாதிரி ஐப்பசி 7ஆம் தேதியே புதன் பகவானும் துலாத்துல இருந்து விருச்சகத்துக்கு பயணிக்கிறார். சோ இப்படி மாறுதல் நடக்கும் போதுல எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுதுன்னு பார்த்தோம்னா, அரசு சம்பந்தப்பட்ட நிலைகள் கண்டிப்பா ஏதாவது வீழ்ச்சியை தரும். குறிப்பா போர் சம்பந்தப்பட்ட அமைப்புகளோ இல்லாட்டி அதுக்கு இராணுவம் ஆயுதம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளோ ஏதோ ஒண்ணு நடக்கும். அது போர் பழத்தம் உருவாக போகுது, சண்டை வரப்போகுது, இந்த மாதிரி நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் ஒரு அச்சத்திலே இருக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் நடக்கும். அதே மாதிரி சுக்கிரன் 16ஆம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி ஆகிறதும் அரசாங்கமே ஏதோ வாலண்டியரா போய் எதுலயோ மாற்றம் மாதிரி, குறிப்பா ஆயுதம் சம்பந்தப்பட்ட அமைப்பு தான், அதுல எந்த மாற்றமுமே இல்லை. காரணம் என்ன, செவ்வாய் ஆட்சி பலத்துல விருட்சகத்துல இருக்கும் போதுல போர் சூழல் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை தான் உருவாக்கி தருவாருங்கிறதுல எந்த மாற்றமுமே இல்லை. செவ்வாய் ஆட்சி பலத்துல இருக்கிறதும் அந்த ஆட்சி பலத்துல இருக்கிற செவ்வாயை குரு பார்க்கறதும் போரில் வெற்றி பெற்றேன், போரில் வெற்றி பெற்றேன். அப்ப என்ன, இப்ப நடந்துகிட்டு இருக்கிற பிரச்சனையெல்லாம் சுமூகமா முடிச்சு சரி அப்படின்னு சரண்டர், அதாவது ஆப்போசிட்ல இருக்கிறவங்க சரண்டர் ஆகிற மாதிரி உள்ள அமைப்புகள்லாம் கொடுத்து எல்லாம் சமாதானத்துக்கு ஏற்பாடு கொண்டு வருவாங்க. அதுக்காக சண்டை போடுவாங்க, சமாதானத்துக்கு கொண்டு வர மாதிரி சண்டை நடக்கும் அப்படிங்கிற அமைப்புகளை கொடுக்கும். அதே மாதிரி ஐடி செக்டாரை பொறுத்தவரையும் ஐப்பசி 16க்கு பின் வேலை இல்லாதவர்களுக்கு கூட வேலை வாய்ப்பு கிடைக்கும், வேலை இழந்தவர்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள்லாம் நடக்கும். ஸோ அதெல்லாம் ஒரு பாசிட்டிவா இருக்கும். அதே மாதிரி தங்கம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஒரு ஏற்றம் சார்ந்த இறக்கு நடக்கும் நிச்சயம். ஏன்னா சுக்கிரன் தானே, சுக்கிரனும் குருவும் ஆட்சி பலம் பெறும்போதுல உச்ச பலம் பெறும்போது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். சரிங்களா? சோ இதெல்லாம் உலக ரீதியா, வர்த்தக ரீதியா. இப்ப 12 ராசிகளுக்கும் தனிப்பட்ட மனிதர்களுக்கு 12 ராசிகளுக்கும் எந்த மாதிரி பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். கன்னி ராசி அன்பர்களே, ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சூரிய பகவான் நீச்சம். 12ஆம் அதிபதி ராசிக்கு இரண்டாம் இடத்தில் வருவது வருமானத்தை முடக்கினாலும் நீச்சம் பெற்ற நிலையில் இருக்கிறது உங்களுக்கு லாபம் தான் சொல்லலாம்.
இதே ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தா பயம். காரணம் என்னன்னா 12ஆம் அதிபதி 2ஆம் இடத்துக்கு வர்றதே வந்து கையில இருக்கிற பணத்தை கரைக்கிறதுக்கு தான் வருமே. குடும்பத்தை வந்து தேவையில்லாம சீர்குலைக்கிறதுக்கு, பிரிச்சு விடுறதுக்கு, குடும்பத்தால் மனவேதனை, அப்படி பண்றதுக்கு தான் 12ஆம் அதிபதி 2க்கு வர்றதே. ஆனா இங்க நீச்சம் பட்டு போறனால அது எதுவும் பெரிதளவுல பாதிக்காது அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி ராசியை சனி பகவான் தொடர்பு கொள்றதும், ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு பகவான் உச்ச நிலையில இருக்கிறதும் எல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல முறையில தேடித்தரும். எது நடக்குதோ இல்லையோ திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு நடக்கும். திருமண மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் மனைவியிடம் வாக்குவாதம் செய்யக்கூடாது. ஏன்? 7ல சனி, கண்டகச்சனி நடக்கும் போதுதான் திருமண வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிறத தெரியப்படுத்துறதுக்காண்டியே நிறைய பேர் கல்யாணம் நடத்தி வைக்கும். திருமண வாழ்க்கை என்றால் என்ன அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கணும். இந்த நிறைய பேர் சொல்லுவாங்க, நாங்க கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி வரையும் நல்லா இருந்தேன், கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அப்படி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த அமைப்பை கொடுக்கறது தான் கண்டகச்சனியே. ஸோ அதுக்காண்டியே திருமண அமைப்புகளை திருமணமாகாதவர்களுக்கு கொடுக்கும். திருமணமானவர்களாக இருக்கும் பட்சத்தில் மனைவியிடம் வாக்குவாதம் செய்ய வேண்டாம், அமைதியா இருங்க, முடிஞ்ச அளவுக்கு பேச்சுவார்த்தையை குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலோ வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலோ ஒரு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி தரும். இந்த இன்னும் சொல்ல போனா மதிப்புமிக்க இடத்த வாங்குறது, இல்ல ஒரு இடத்த வந்து 5 ரூபாய்க்கு வாங்கி 100 ரூபாய்க்கு விற்கிறது, எப்பயோ 5 ரூபாய்க்கு வாங்கியிருப்பீங்க, இப்போ 100 ரூபாய்க்கு விற்கும், இந்த மாதிரி அமைப்புகள் ஏதோ ஒண்ணு அந்த பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலோ வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலோ ஒரு நல்ல மகிழ்ச்சியான விஷயங்கள் உங்க மன திருப்திக்கு ஏத்தாப்புல உள்ள விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி நீண்ட நாட்களாக ஹவுசிங் லோன் போட்டு அதை கட்ட முடியாம திணறினவங்க கூட இந்த காலகட்டத்துல முடிக்கிற சூழ்நிலை ஏற்படும். ஸோ இது மாதிரி அமைப்புகளுக்கு பணம் கைகூடி வரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை, அது நல்லாவும் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஐப்பசி 16க்கு அப்புறம் ராசிக்கு 2ஆம் இடத்தில் சுக்கிரன் பகவான் பயிற்சி ஆகிறார். இந்த அமைப்பானது உங்களுக்கு வந்து வருமானம் வந்து ஊக்கத்தை கொடுக்கும். வருமானம் ஊக்கத்தை கொடுக்கும்னா அப்படின்னு சுக்கிரன் நீச்சபங்க ராஜயோகத்தை சூரியனுக்கு கொடுக்கிறார். சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுகிறார். 2ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி ஆட்சி பலம் பெறும் போதுல ஊக்கத்தை கொடுக்கும், தைரியத்தை கொடுக்கும். அந்த தைரியத்தால யார்கிட்டயாவது போய் வம்பிழுக்கணும். இந்த ஒரு சிலர்லாம் பண்ணுவாங்களா, பணம் அதிகமாயிருச்சுங்கிறதுக்காண்டி அப்படியே பில்டப் பண்றேங்கிற பேர்ல வாலண்டியரா போய் யாரையாவது வம்பிழுப்பாங்கல்ல, அந்த மாதிரி அமைப்பு. ஸோ இது எப்போ ஐப்பசி 16க்கு அப்புறம் சுக்கிர பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் அதை பத்தி ஃபுல்லாவே பேசலாம், சுக்கிர பயிற்சி வீடியோல பேசுவோம், சரிங்களா? அந்த மாதிரி அமைப்புகளையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ கொஞ்சம் நிதானமா இருங்க. அதுக்கேற்றாப்புல அப்புறம் ஐப்பசி 12ஆம் தேதி செவ்வாய் பகவான் ஆட்சி பெறார். ராசிக்கு 8ஆம் அதிபதி ஆட்சி ஆகும்போது தைரியம் துணிச்சல் எல்லாத்தையும் கொடுக்குற மாதிரி பணம் கைக்கு விடுறதுனால ஆட்டம் போடுறது அந்த மாதிரி அமைப்புகளை கொடுக்கறதுனால கொஞ்சம் நிதானமா இருக்கிறது நல்லது, சரிங்களா? பல் எலும்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா இதனால உங்களுக்கு மருத்துவமனைக்கு போற அமைப்புகள் ஏற்படுத்தி பல் எலும்பு ரத்தம் சம்பந்தப்பட்ட அமைப்பு.
ஸோ இதுக்கு கொஞ்சம் அதே மாதிரி கரண்ட் ஷாக் அடிச்சு இது பண்றது, உடம்புல சூடு படுறது, கரண்ட் ஷாக் அடிக்கிறது, உடம்புல சூடு படுறதுனால நான் ஹாஸ்பிட்டல் போறேன், இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளும் சண்டை போட்டு மண்டையை உடச்சுக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம். ஏன் மண்டையை உடச்சுக்கிறதுன்னு சொல்றேன்? ராசியை சனி பகவான் பார்க்குறாரு. ஸோ தலையை சனி பார்க்குறாங்க, தலையில தையல் போடுறதுங்கிறது இயல்பு. ஸோ இந்த மாதிரி அமைப்புகளால மருத்துவமனைக்கு போற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் வரும். அதாவது உடல்ல சூடு ஏற்படுறது, அதாவது சூடு வைக்கிறது, பல் எலும்பு சம்பந்தப்பட்ட அமைப்பு, ரத்தம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, உடன் பிறந்த சகோதர சகோதரிகளும் சண்டை போட்டுக்கிட்டு மண்டையை உடச்சுக்கிறாங்க. ஸோ இதனால ஒரு சில பாதிப்புகள் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கவனம் பாருங்க. அதே மாதிரி ராசிக்கு 8ஆம் அதிபதி சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து 3ஆம் இடத்துல ஆட்சி பெறுறது வந்து 12ஆம் தேதிக்கு அப்புறம் ஆட்சி பெறுறதுங்கிறது கொஞ்சம் இதையும் வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு, சிறைவாசம் ஏற்படுறதும் நடக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணாம நிதானமா போனீங்கன்னாவே உங்களுக்கு லைஃப் நல்லா இருக்கும். இதைத்தானே ஆரம்பத்துல இருந்தே நீ எப்ப பார்த்தாலும் சொல்றேன்னு கேட்டா காரணம் என்ன, சனி ராசியை பார்க்கும்போதுல அவசர அவசரமா எந்த வேலையும் நடக்காது. Slow and steady wins the race தான் உங்களுக்கு கரெக்டா இருக்கும். ஸ்லோவா போங்க, ஸ்டெடியா போங்க, அவ்வளவுதான். சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். உத்திர நட்சத்திரக்காரர்கள். உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் குழந்தை பாக்கியம் ஏற்படுறது, குழந்தைகளால் மருத்துவ செலவு ஏற்படுறது, குழந்தை பாக்கியம் ஏற்பட்டதனால் மருத்துவ செலவு ஏற்படுறது, இல்ல குழந்தை பிறக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி கருத்தரிப்பு மையம் போய் லட்சக்கணக்கில் பணம் செலவு பண்றது. இது ஏன் செலவு அதிகமாகுதுன்னா சூரியன் 2ஆம் இடத்துல நீச்சம், உங்க நட்சத்திர அதிபதி நீச்சம். ஸோ குடும்பத்துக்காகவோ கொடுத்த வார்த்தைக்காகவோ குல விருத்திக்காகவோ ஏதோ ஒரு காரணத்துக்காண்டி, மொத்தம் அது ஃபேமிலி இல்லை உங்க வார்த்தை, அந்த 2ஆம் பாவத்தை தொடர்பு வந்து அதிகமான பணத்தை நீங்க செலவு பண்ணணும் அப்படிங்கிறது அமைப்பு. குழந்தைகளுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க ஒரு பக்கபலமா சப்போர்ட்டா இருங்க. அவங்கள அனாவசியமா எதிர்த்து இருந்து பேசிடாதீங்க. குழந்தைகளுக்கு புரிதலை கொடுங்க. அவங்கள அடிக்கிறீங்க அடிக்கல, அன்பா நடத்துறீங்க நடத்தலங்க, புரிதல் இந்த நேரத்துல அவங்களுக்கு முக்கியம். ஒரு நல்ல தகப்பனா எப்படி எதை எப்படி புரிஞ்சுக்கணும், யார் யார்கிட்ட எப்படி கம்யூனிகேட் பண்ணணுங்கிறத சொல்லி கொடுக்கணும். ஏன்னா இந்த நேரத்துல அவங்களுக்கு எப்படி யார்கிட்ட நடந்துக்கணும்னு தெரியாதனால பல கஷ்டங்கள் ஏற்படும் அவங்களுக்கு. அதை நீங்க தலகுனைவா அசிங்கமா நினைப்பீங்க, அதனால அவங்கள்ட்ட சண்டை போடுவீங்க. நம்ம சொல்லி கொடுத்தோம்னா அவங்க ஏன் தப்பா நடந்துக்கிறாங்க, அதுக்கு கொண்டு வாங்க. சரிங்களா? அதே மாதிரி வெளிநாட்டு யோகம் உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை செவ்வாய் ஆட்சிக்கு வர்றதுனால 8ஆம் அதிபதி ஆட்சிக்கு வரும்போது சூரியன் நீச்சமாகிறதுனாலையும் வெளிநாட்டு யோகம் ஏற்படும். ஏங்க சூரியன் நீச்சமாகறதுனால எப்படிங்க வெளிநாட்டு யோகம்? சூரியன் 2ஆம் இடத்தில் நீச்சமாகி 8ஆம் இடத்தை பார்க்குது. 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால வெளிநாட்டுக்கு கலப்பி விடும். ஸோ வெளிநாடு சம்பந்தப்பட்ட அமைப்புகள் இருக்கிறவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டம் முயற்சி செய்து வெற்றி பெறலாம். ஐப்பசி 15ஆம் தேதிக்கு அப்புறம் எல்லாமே நல்லா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு கூற்று. சரிங்களா? மற்றபடி பள்ளி மாணவர்களா இருக்கும் பட்சத்தில் படிப்புலையும் சரி விளையாட்டுலையும் சரி எல்லாத்தையும் தேர்ச்சி பெறுவீர்கள். அதாவது தப்பான இது, இந்த தவறான வழிகாட்டுதல்பாங்கல்ல, விட்டடிச்சு பாஸ் ஆகலாம், ஏமாத்தி ஜெயிக்கலாம், இந்த மாதிரி வழிகாட்டுதல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வரும். ஸோ இதெல்லாம் புரிஞ்சு தப்ப தப்புன்னு தெரிஞ்சு அதை எப்படி புரிஞ்சுக்கிட்டு சரி பண்ணிக்க முடியுமோ அப்படி போனீங்கன்னா உங்க லைஃப் நல்லா இருக்கும். இல்லாட்டி உங்க லைஃப் பாதிக்கப்படும் அப்படிங்கிறத சொல்றேன். சரிங்களா? மற்றபடி எந்த ப்ராப்ளமும் உங்களுக்கு இல்லை. அதே மாதிரி உடல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்னு பார்த்தோம்னா முழங்காலுக்கு கீழே உங்களுக்கு வலி ஏற்படும். அனைத்து வயதினர்களுக்கும், வயதானவர்கள் இளமையானவர்கள்லாம் இல்லை, எல்லா வயதினருமே முழங்காலுக்கு கீழே பாதிப்பு ஏற்படும். அதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்தது அஸ்த நட்சத்திரக்காரர்கள். அஸ்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி சந்திரன் 27 நாட்களும் ஒவ்வொரு நட்சத்திரத்துல இருப்பார், ஒவ்வொரு ராசியில இருப்பாருங்க, 12 ராசியில இருப்பாருங்கிற அமைப்படையில போகும்போதுல உங்களுக்கு வந்து எதுவுமே ஒரு பெரிய இதா தெரியாது, சர்வ சாதாரணமா போயிருவீங்க. இவ்வளவுதானே அப்படின்னு நினைச்சிருவீங்க. காரணம் என்னன்னா அந்த சனியோட தாக்கம் ராசியில இருக்கிறதுனாலையும் அஸ்த நட்சத்திரமா அந்த சந்திரனோட நட்சத்திரமாவும் இருக்கிறனாலையும் எல்லாத்தையும் சரி சரின்னு போயிருவீங்க. அதுவும் இந்த மாசம் உங்களுக்கு எதுவுமே பெரிய லெவல்ல பாதிப்பையும் கொடுக்காது. காரணம் என்ன, 11ஆம் இடத்துல குரு உச்சமாகறாருல, உச்சமாகி சனியை பார்க்கும்போதுல எல்லாமே நிர்வாகிக்கு கொண்டு வந்துருவீங்க. அதே இன்னும் கணவனால் பெரும் பேர் ஏற்படுறது, கணவனுக்கு அருள் வர்றது, சாமி வர்றது அப்படி கூட சொல்லலாம். அஸ்த நட்சத்திரக்காரர்களோட கணவனும் மனைவியும் இந்த காலகட்டத்துல 4 பேர் மதிக்கிற அளவுக்கு பெரிய பேர் சொல்ற அளவுக்கு நடந்துக்குவாங்க. பெரும் பேராளரா வருது. காரணம் என்ன, ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி இருந்து அந்த 7ஆம் இடத்துல இருக்கிற சனி பகவானை வந்து குரு பாக்குது, உச்ச குருவா பாக்குது. 7ஆம் அதிபதி உச்சம் பெற்று சனியோட தொடர்பு பெற்று உச்ச குரு தொடர்பு கொள்ளும் போதுல கணவனால் நிச்சயம் ஒரு கௌரவ பேரு. யாருக்கு தெரியும், உங்களுக்கு நகை வாங்கி தரலாம், இல்லாட்டி சமுதாயத்துல ஒரு பெரிய சுப நிகழ்ச்சிகளை யாருக்காவது நடத்தி வைக்கலாம். இந்த மாதிரி அமைப்புகள்லாம் நடக்கும் அஸ்த நட்சத்திரக்காரர்கள். கணவனா இருக்கும் பட்சத்தில் மனைவி இந்த மாதிரி பண்ணுவாங்க, சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு வேலை பார்ப்பாங்க. மனைவியாக இருக்கும் பட்சத்தில் கணவன் இந்த நேரத்துல சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு ஃபுல் ஸ்டெப் எடுப்பாங்க. ஸோ அந்த ஃபுல் ஸ்டெப் எடுக்கிறதுனாலே கௌரவம், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து உங்களுக்கு செய்வாங்கன்னு சொல்லலை, அவங்க யாருக்கோ ஊருக்கு செய்யறது உங்களுக்கு அது பலமா வந்து நிற்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரி, அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு வேற எதுவும் நல்ல இதா கிடைக்காதா, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் மாதிரி கிடைக்காதான்னு கேட்டா கிடைக்கும். எந்த மாதிரினா கணவனுக்கும் உங்களுக்கும் உள்ள வாக்குவாதம் கொஞ்சம் குறையும், பிரச்சனை தனியும், பிறரோட வாழ்க்கைக்கு ஒரு மன வாழ்க்கைக்கோ இல்லை வேற ஏதாவது சுப நிகழ்ச்சிக்கோ நீங்க உதவுறனால உங்க வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் சந்தோஷம் பெருகிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் நடக்கும். மற்றபடி எதுவும் ப்ராஃபிட்டா வருமான ரீதியாகவும் சரி பொருளாதார ரீதியாகவும் சரி பெரிய லெவல்ல போவீங்க அப்படியா இருங்க இப்படி இறங்கிற நேரம் இப்ப இல்லை. காரணம் என்ன, கண்டகச்சனி சனி ராசியை பார்க்கும்போது சூரியன் நீச்சம் வரும்போது ராசிக்கு 2ஆம் இடத்துல நீச்சம் வரும்போது பணம் கையை விட்டு போகும்போது தான் யதார்த்தம்.
ஸோ பணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ரொம்ப நிதானமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்க. குறிப்பா நகை சம்பந்தப்பட்ட அமைப்பு. காரணம் என்ன, ஐப்பசி 16 வரையும் சுக்கிரன் நீச்சம் பெற்று சனியோட தொடர்பு கொள்ற ராசியில நகை சம்பந்தப்பட்ட அமைப்பு கையை விட்டு போற அமைப்புகள்லாம் ஏற்படும். கவனமா இருங்க. சரிங்களா? அடுத்து சித்திரை நட்சத்திரக்காரர்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை ஐப்பசி 11க்கு அப்புறம் எல்லாமே நல்லா இருக்கும்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா, போராட்ட குணம் கொண்டவர்கள் நீங்க, எதுக்குமே அடிபணியாதவங்க. சனி இந்த நேரத்துல உங்க ராசியை பார்க்க பார்க்க உங்களுக்கு பலம் தான் கூடும். இதோட அர்த்தம் என்னன்னா, வாலண்டியரா போய் பிரச்சனை பண்ணிட்டே இருப்பீங்க. பிரச்சனை இருக்கிற இடத்துல தான் உங்களுக்கு வேலையே. என்ன சொல்லப்போனா குழந்தைகளா இருக்கும் பட்சத்தில் செவ்வாய் தசை முடிஞ்சவங்களா இருந்ததுன்னா ராகு தசை நடக்கும். அப்ப அவங்களுக்கு இந்த சனி பார்க்கும்போது கண்ணாபின்னான்னு ஏறுவீங்க. இந்த அது இது நாலு பேரோட சேர்ந்து சுத்திக்கிட்டு ஆய் ஊய் நான் தான் பெரிய ஆளு, இந்த உலகத்துக்கே பெரிய ராஜா அப்படி இப்படின்லாம் சொல்லி தெரிவிங்க. ராகு தசை நடப்பவர்கள். அதுவும் ராகு மட்டும் ஒழுங்கா உட்காராம கொஞ்சம் பாதிப்பா இருந்தா ஜெயில போய் உட்கார்ற அமைப்பு கூட கொடுக்கும். ஏன்னா ராசிக்கு 3ஆம் அதிபதி தானே 8ஆம் அதிபதி. அவர் 11ஆம் தேதிக்கு அப்புறம் ஆட்சி ஆகிறார்ல. ஸோ வேகம், வீம்பு, வைராக்கியம் இதெல்லாம் அதிகப்படியா காமிச்சு நல்ல பாதையிலையும் வரலாம், கெட்ட பாதையிலையும் வரலாம். அது டெஸ்டினேஷன் நீங்க தான் முடிவு பண்ணணும். சரிங்களா? வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வேகம் அதிகரிக்கும். ஸ்போர்ட்ஸ் துறையில இருக்கவங்களுக்கு நல்லா இருக்கும். ரேசரா இருக்கவங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். வக்கீலா இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். அந்த பாதிப்பு பிரச்சனை சம்பந்தப்பட்ட அமைப்புலேயே இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கும் சூப்பரா இருக்கும். ஒரு இயல்பான வாழ்க்கை, ஒரு நார்மலான வாழ்க்கை வாழ்வாங்களே. இப்போ ஒண்ணும் இல்லை, ஒரு வேலைக்கு போறேன் அப்படி வேலைக்கு போறவங்களுக்கு கூட நல்லா இருக்கும். தொழில் அதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் தொழிலை இழுத்து மூலம் நிலை வரும். அதுக்கு காரணம் சனி ராசியை பார்க்கறது, செவ்வாய் 3ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெறுறது. ஸோ இந்த அமைப்புகள் உங்களை வந்து ரொம்ப டவுன் பண்ணிடும். வேலைக்காரன் ஆக்குறதுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ முதலாளியே வேலைக்காரன் ஆக்குறதுக்கு என்னென்ன வேலையை பார்ப்போம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு சுற்றுலா மாதிரி போயிட்டு வாங்க. இல்லாட்டி உங்க கூட இருக்கிறவங்கள கொஞ்ச நாளைக்கு ரெஸ்ட்டுங்கிற மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலை ஏற்படுத்திக்கோங்க. பெரும் முதலுக்கு இந்த நேரத்துல ஆசைப்பட வேண்டாம். குறுகிய முதலீடு, போட்டிகள்ல ஜெயிக்கணும், அந்த மாதிரி போங்க. போட்டி போட்டு ஜெயிக்கணும். அதுக்காண்டி பிசினஸ்ல பணத்துல நான் சொல்ல, உடல் உழைப்பு, உடல் பலத்தால் நீங்கள் ஜெயிக்கணும்னு இந்த நேரத்துல ஓடுனீங்கன்னா ஜெயிச்சிடலாம். கோர்ட்ல கேஸ் நடக்குதுன்னா ஜெயிக்கலாம். அதே மாதிரி வண்டி வாகனத்துல ரேசிங்ல ஜெயிக்கணும்னா ஜெயிக்கலாம். அதே மாதிரி விளையாட்டு துறையில ஏதாவது ஜெயிக்கணும்னா ஜெயிக்கலாம். இந்த மாதிரி அமைப்புகள் தான் ஜெயிக்கலாம். இல்லையா? காவல்துறை அதிகாரிகளோ இபி சம்பந்தப்பட்ட லைன்ல இருக்கீங்களா, ஏன்னா அதெல்லாம் ரிஸ்கி ஃபேக்டர்ஸ். டாக்டரா இருக்கீங்களா, ரிஸ்கி ஃபேக்டர். அவங்க வந்து ப்ரொமோஷன் கிடைக்குமான்னு கேட்டா கிடைக்கும். ஸோ இந்த அமைப்புகள் தான் வருமே ஒழிய வேற எதுவும் ஒரு இயல்பு வாழ்க்கை வாழ்றவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கும். வீடியோ எப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடாசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.